ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி பதினோராவது நாமாவளியாக ஓம் திவ்யா கிருதயே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி சிரேஷ்டமான மூர்த்தியை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமானுடைய பிரபாவம், அவருடைய உருவ வர்ணனைகளை எல்லாம் பார்த்துட்டு வரோம். இதில் திவ்ய அப்படின்னா தெய்வீகத்தன்மையுள்ள, தேவலோகத்திய, ஆகாயத்திய அப்படின்னு அர்த்தங்களெல்லாம் கொடுக்கக்கூடியது. அதாவது இயற்கை. இறைவன் ஆகிருதிகி அப்படின்னா உருவம், அமைப்பு, உடல் தோற்றத்தை குறிக்கும். அப்படி இறைவனுடைய அந்த திருமூர்த்தி எப்படி இருக்குது அப்படின்னா தெய்வீகத்தன்மையுடையதாக இருக்கும். இந்த தெய்வீகத்தன்மையை உணர்ந்தவர்களுக்குத்தான் அந்த தெய்வீகத்தன்மை அப்படின்றது என்னன்னு தெரியும். ஏன்னா ஒரு பழம் இருக்குது, அந்த பழத்தை சாப்பிட்டவர்கிட்ட தான் அந்த பழத்தை பற்றி சொல்ல முடியும். அந்த பழத்தையே பார்க்காதவருக்கு அந்த பழத்தை பற்றி சொன்னாலோ இனி அதனுடைய சுவையை பற்றி சொன்னாலோ புரியாது. அது மாதிரி இறை அருள் அப்படின்றது மிகப்பெரிய ரகசியம். அதனால்தான் அனுபூதியில் சொல்லும்பொழுது அழகாக வர்ணிப்பார். செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே அப்படின்னு கேட்குறார். இதை வந்து நான் யார் மற்ற ஒருத்தவர்கிட்ட நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்றார். அப்போ முடியும் அப்படின்னா முடியாதுன்னு அர்த்தம். அப்போ இறைத்தன்மையை உணர்றார் அவர். அதாவது சரீரத்துக்குள்ளே அந்த அறிவின் மூலமாக உணர்வித்தார். இறைவன் உணர்வித்ததால் உணர்வ உணர்வை அடைந்தார். அதுதான் திருமந்திரத்தில் அழகாக சொல்லுவார். எவ்வாறு காண்பான் அறிவுதனக்கெல்லை அவ்வாறு அருட்செய்வான் ஆதியரன் தானும் ஒவ்வாத மன்றுள் உமைகாண ஆடிடும் செவ்வானிற் செய்ய செழுஞ்சுடர் மாணிக்கம் அப்படின்றார். அப்படி இறைவனுடைய அந்த விசேஷமான அந்த திருமேனி இருக்கு இல்லையா, அது எப்பேற்பட்டதுன்னா சிரேஷ்டமானது, தெய்வீகத்தன்மையுடையது. அவருடைய சரீரம் ஆக்கிருதினா உடல் தோற்றம், அவருடைய சரீரம் மந்திரஸ்வரூபம், தெய்வீகத்தன்மையுடையது. அதை வந்து அனுபவத்தின் மூலமாகத்தான், உணர்வின் மூலமாகத்தான் அடைய முடியும். அப்பேற்பட்ட அந்த தரிசனத்தை அடைந்த மகான்கள் நமக்கு அவ்வளோ அழகாக இறைவனுடைய வர்ணனைகளெல்லாம் வர்ணிச்சிருக்கா. அசுரன் சூரபத்மன் வர்ணிச்சிருக்கான் முருகனுடைய அழகையும் அவருடைய திவ்ய சரீரத்தையும். அது மாதிரி இதெல்லாம் வந்து இறைவனுடைய அருளால் கிடைக்கக்கூடியது. இதை தான் இந்த நாமாவளி சிரேஷ்டமான மூர்த்தியை உடையவராக முருகனை வர்ணிக்கிறது. ஓம் திவ்யா கிருதயே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.